உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உம்முடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் விவரமா வருதான் பார்க்கலாம். பேசுங்க.
கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி. ஏதோ என் அனுபவம் அறிய கெட்டியவரை பதில் தர காத்திருக்கேன்.
மண்டபடி கற்காடு மொழி
மண்டவிழி கற்கண்டு மொழி மாதே,
வாழ்ந்திருக்கும் நாடது சொல்
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
தந்த மன்னரிருந்து முகமாதேவும் தந்தை தாய் பைய சொல்லும்
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, எந்தன் தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, மிரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், குகன், பறவை, திணையை கொய்யாமல் இருப்பதற்காக கருந்தனை செந்தனை, கருந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகனுக்காகவும்.
என்ன திணை? கருதனை யாருக்கு, சிந்தனை யாருக்கு? ஏன் சிந்தனையை முருகனுக்கு கொடுக்குறீங்க?
குளிர்ச்சியான பொருளை இறைவனுக்கு கொடுக்கிறது வழக்கம், அதனால முருகனுக்கு நாங்கள் கொடுக்கலாம் எண்ணம்.
தவத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுகங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தால் ஆபத்து குதவா, அரும்பசி குதவா, தாபத்தை தீரா, தரித்திரமறியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கொள்ளார், பாவத்தை தீரா, பயனில்லை.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்துவிடும். பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், இவை ஏழு உலகில் இருந்தும். இப்படிதான் சொல்லியிருக்காங்க.
ஒன்று ஒன்று உலகில் இருந்தால் அனைத்துமே பயனோடு இருக்கணும்.
ஆமா, 4 பேர் வச்சுபடி வாழணும்.
4 பேர் போன பாதையில போகணும். 4 பேர் போற்றவர்களுடைய வாழ்க்கையை வேணும்.
ஆமா,
4 பேர் போன பாதைங்கிறது சைவம், சைவ சமய குறவர்கள்.
சரி,
நான் அப்பர், சுந்தர, திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர்.
அவங்க போனாங்க. 4 பேர் மெச்சும்படி வாழணும்னா மாதா பிதா குரு தெய்வம்னு 4 பேர் மெச்சும்படி ஒரு புள்ள அந்த உலகத்துல வாழணும்.
அப்ப 4 பேருடைய போற்றுதல் ஒரு பிள்ளைக்கு அவசியம் தேவைங்கிறது.
ஆமா,
அந்த 4 பேர் வச்சக்கூடிய அளவிற்கு ஒருவருடைய வாழ்க்கை வேணும். மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படிங்கிற 4 பேர்.
அதுதான். ஆமா, இருக்கும்போது பேர் வாங்குறது பெரிய விஷயம் இல்ல. பிறந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போய் யார் என்று ஊர் சொல்ல.
ஊர் சொல்லணுமா?
அப்ப அது போல இருக்கும் பொழுது பேர் புகழும் பெருசு இல்லையா? இறந்த பிறகு பெருமை பேசுறாங்கல்ல.
நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு ஒரு சரித்திரமாக அமையணும்.
சரித்திரம். ஆமா ஆமா, பிறப்பது ஓல குடிசையில இருந்தாலும் பிச்சை எடுக்கிற வீட்டுல நம்ம பிறந்திருந்தாலும் கூட இறக்கும் பொழுது ஒரு சாதனையால தான் இறக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கு அழகு.
அதாவது ஏழ்மையாக பிறப்பதில் அல்ல தவறு, ஏழ்மையாகவே இறப்பதில் தான் இருக்கிறது தவறு. பிறக்கும் பொழுது ஏழ்மையாக பிறக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இறக்கும் பொழுது நீ ஏழ்மையாகவே பிறக்கிறாய் அப்படின்னா நீ சரியா உழைக்கலன்னு அப்படின்னு அர்த்தம்.
வாழ தெரியலன்னு அர்த்தம். ஆமா, இப்ப 4 பேர் மெச்சப்படி ஓரளவுக்கு வாழ்ந்துடலாம்.
இப்ப
4 பேருமே போன பாதையில எல்லாரும் போக முடியுமா?
4 பேர் போன பாதையில போகணுன்றதுக்காக தான் அப்படி சொன்னாங்க.
இல்ல, போகணுங்கிறதுக்காக சொன்னாங்க.
அதாவதுமா நெத்தியில என்ன போடுறீங்க?
பசுபதி பாசங்கிறது.
முப்பட்டை திருநீர்.
ம் ம் யார் கெட்டார், யார் வாழ்ந்தார்?
திருநீரிட்டார் சிவனை மறந்து. திருநீரிட்டு கெட்டு போனவங்க யாருமே இல்லை.
யாருமே கெட்டதில்ல.
சிவனை மறந்து உலகிலே வாழ்ந்தவரும் இல்லை அப்படிங்கிறது.
அதனாலதான் சிவபெருமானே முடி சார்ந்த மன்னனும் கடைசியில் பிடிசாம்பல் ஆவார்னு அவரே நெத்தியில் இட்டிருக்கார்.
அதனாலதான் தோடுடைய சிவியன் விடையறியர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏனுடைய மலரான் உடை நான் பணிந்தே தருள் செய்த பீருடைய பிரமாபிரமவியமானவன் என்றோ அப்படின்னு பாடினார் ஞான சம்பந்தர்.
ம் ம் பண்ணாரே.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் காடுடைய சுடலை பொடி.
ஆமா,
அப்ப காட்டுல இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்து தன்னுடைய மேனியெல்லாம் பூசி கொண்டவன் சிவபெருமான். அவர் தான் வந்தாரு, பால் கொடுத்தாருன்னு அப்பாவுக்கு பாடி காட்டினார் சிறு பிள்ளைகளே ஞான சம்பந்தர்.
ஆமா
இப்ப 4 பேர் போன பாதையில போகணும்.
போகணும்.
இந்த 4 பேர்ல மூவர் முதலானவர் யார் தெரியுமாமா?
சொல்லுங்க.
மூவர் பாடியது தேவாரம்னு பொதுவா சொல்லுவோம். ஆனா ஒவ்வொருவரும் பாடியதற்கு தனித்தனி பேர் இருக்கு.
ஆமா ஆமா.
மொத்தமா தேவாரங்கிறோம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி 4 பேர் இருக்கால, திருஞான சம்பந்தர்,
அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர்.
ஆமா, இவங்க சொல்லுங்க.
இதுல இருங்க பேசிட்டு இருக்கேன்ல.
சரி பேசுங்க பேசுங்க.
இந்த மூவரும் சொன்ன அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், இவங்க 3 பேரும் 63 நாயன்மார்களிலே ஒருவராக இடம்பெறுவார்கள். பக்திங்கிறது ஒரு மனிதனை ஒழுக்கமா வாழ வைக்கும். பக்தி மிகச் சிறந்தது, ஆக சிறந்தது பக்தி. இப்ப கோயிலுக்குள்ள போய் நின்றுக்கிட்டு அசிங்கமா பேசுறாயே, எங்கெல்லாம் நிற்கிறோம், கோயிலுக்குள்ள நின்றுக்கிட்டு இப்படி பேசலாமா அப்படின்ற ஒரு இடம் வந்துடும். அதையே வெளியில் நின்று பேசுனாங்கன்னா அவன் பேசினா பேசிட்டு போறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்திற்கு வந்து விடுவார்கள். ஆனா அப்படி இல்லை. ஆலயம் என்பது, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயில் இல்லாத ஊர்ல குடியே இருக்காதான். கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்காத, குடி இருக்காது.
குடி இருக்க
கோயில் இல்லாத ஊர்ல கோயில்னு ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே ஏதேனும் ஒரு குடி இருக்கும். ஆலயம் எதற்காக? முதல்ல நம்மை ஒழுக்கமுள்ளவனாக, நல்ல எண்ணங்கள் உள்ளவனாக மாற்றுவதற்கு, அதுதான் ஆலயம். இப்ப இந்த மூவர் பாடியது தேவாரம் சொன்னேன்ல, தேவாரத்தை விட்டுருவோம். இந்த மூவர் திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயன்மார், திருஞான சம்பந்தர், இவங்க 3 பேரும் 63 நாயன்மார்கள் ஒரு ஒரு திகழ்கிறார்கள். தெரியும்ல உங்களுக்கு?
சொல்லுங்க.
63 நாயன்மார்கள் இவர்களும் ஒருத்தர். சுந்தரமூர்த்தி நாயன்மார் தான் முதல்ல எழுதுறாரு. பேர் என்ன? திருத்தொண்டர் அந்தாதின்னு. அதை தழுவி நம்பியாண்டார் நம்பி எழுதுகிறாரு திருத்தொண்டர் தொகைன்னு. அதிலிருந்து எளியோருக்கும் புரியும் வகையிலே சேக்கிழார் அருளியதுதான் திருத்தொண்டர் புராணம்னு பேர் வச்சு. இப்ப திருத்தொண்டர் புராணம்னு வைக்கும் பொழுதுதான் அங்கே சுந்தரர் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. அவரே ஒரு நாயன்மாரா. இப்ப 63 நாயன்மார்களிலே மூவரும் இருக்கிறார்கள். அந்த நாலாவதா இருக்கார்லாமா மாணிக்க வாசகர், வாத ஊரார். தென்னவன் பிரம்மராயன்கிற பட்டம் தன்னை பெற்றான் பாண்டிய மன்னனிடத்திலே, அரிமர்த்தன பாண்டியன்ட்ட மாணிக்க வாசகர் வாங்கியிருக்கார். இப்ப மூவரும் 63 நாயன்மார்கள் இடம்பெற்றிருந்தாங்க. மாணிக்க வாசகர் மட்டும் 63 நாயன்மார்கள் இடம் பெறல.
ஆமா
தெரியும்ல? ஏன் ஏன் தெரியுமாமா? கை தட்டுறது நல்ல எண்ணத்தோட இருந்தா நல்லாவே கை தட்டலாம். ஏன்னா ஏன் கை எதுக்கு அவங்கள கை தட்ட சொன்னியா?
இல்ல, சரியான கேள்வி.
ஓ, கேள்விக்கே கை தட்டுற பழக்கம் நல்லா இருக்குல்ல?
உங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்காரர் தான் அவர் தெரியும்ல, மாணிக்க வாசகர்.
தெரிஞ்சுக்கணும்ல.
எந்த ஊரு?
திருவாதவூர்.
திருவாதூர். திருவாரூர்ல திருவாதூர்.
திருவாதவூர்.
இந்த திருவாதூர்ல பிறந்தவர். சரி, என்னண்ணே அப்படியா? பாருங்க, சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டு போவாங்க. நான் நகைச்சுவைக்கு சொல்லல தம்பி, நம்ம இப்படியே காலங்களை கடத்திட்டு போயிடக்கூடாது. இதற்கு அடுத்தார் போல இந்த விழாவெல்லாம் உங்களுடைய காலகட்டத்தில் நீங்கள் பெரிய பிள்ளைகள் ஆகும்பொழுது இதெல்லாம் நடத்துகிற மாதிரி ஒரு சூழல் வரும். அப்பதான் நமக்கு புரியும். அப்ப ஆமாம், பாடம் இருக்குல்ல, மாணிக்க வாசகரை பற்றின பாடம் இருந்திருக்கும் புத்தகத்தில்.
பாடத்திலே வரும், வந்திருக்கு.
உங்கள்கிட்ட அப்புறம் பேசிக்கிறேன். முதல்ல அந்த அம்மா பதில் சொல்ல சொல்லுவோம். ஏம்மா தெரியுமா?
நாயன்மார்கள் 63 பேர்.
63 நாயன்மார்கள்.
1 பேர்.
ஆமா.
இதுல மாணிக்க வாசகர் மட்டும் அந்த கணக்குல சேர்க்கல.
ஆ
சுவாமி, இப்ப ஒரு விசேஷத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க.
ஆ
விசேஷத்துக்கு போனோம்னா 100 எழுதுவோமா, 101 எழுதுவோமா?
ஆ 101ன்னு எழுதுவோம்.
ஏன் 100ன்னு எழுதக்கூடாது?
ஏதாவது இரட்டப்படையா இருக்குங்கிறதுனால ஒன்றாக எழுதணும்னு சொல்லுவாங்க.
100ன்னா முடிவு, 1ன்னா அதுக்கு மேல வளர்ச்சின்னு அர்த்தம்.
ஆ, அது தொடக்கமாகுது.
இறைவன் கொடுத்த கட்டளை.
ம்,
இவங்க எல்லாம் உத்தரகோச மங்கை இருக்குல்ல,
பரவாயில்ல, அந்த பிள்ளை படிச்சிருக்கியா?
உத்தரகோச மங்கையில
நாங்களும் அந்த பிள்ளைக்கு தெரியாது என்னன்னு.
இறைவனடி சேர்ந்து மோட்சம் அடையணுங்கிறதுக்காக
இங்க பாரு
1000 பேர் போயிருக்காங்க. இந்த 1000 பேர்ல மாணிக்க வாசகரும் ஒரு ஆளு, மாணிக்க வாசகரும் ஒருவர்.
மணியா, தெரியாது நினைச்சேன்.
அப்ப இந்த 1000 பேரும் அங்க இருக்கும் பொழுது, ஐயா நீ எங்களுக்கு மோட்சம் கொடு, மோட்சத்துக்காக நாங்க இங்க வந்திருக்கோம்னு தான் 1000 பேர் அங்க இருக்காங்க. சிவபெருமானுக்கு ஒரு வரவேற்பு எப்படின்னா, ஐயா நான் உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ வாப்பான்னு அங்க ஒருத்தர் கூப்பிடுறாங்க. எப்படி சிவபெருமான மன்னரும் கோயில் கட்டுறாரு, மன்னருக்கு சமமா ஒரு பக்தர் கோயில் கட்ட முடியல. மனசுக்குள்ளேயே இன்னைக்கு தான் பூமி பூஜை, இன்னைக்கு தான் சாமி கும்பிட்றோம், மறுநாள் கல் எடுக்கிறோம், கட்டடம் கட்டுறோம், சாமியை கர்ப்பகிரகத்தில் வச்சுட்டோன்னு ஒரு மனசுக்குள்ளேயே ஒவ்வொரு நாளும் நினைச்சு ரசிச்சு கோயில் கட்டுறாரு. மன்னர் கட்டிய அந்த ஆலயத்துக்கு சிவபெருமான் போகல. ஆனா மனசுக்குள்ளேயே கோயில் கட்டிய அந்த பக்தனுக்காக சிவபெருமான் அங்கே வந்தான். அதே போல சிவபெருமான் சொல்றாரு, அப்பா இந்த ஏடுகள் எல்லாம் பத்திரமா பாத்துக்குங்க, இதுதான் உங்களுக்கு வேலைன்னு. இந்த 1000 பேர் இருக்காங்கல்ல சிவபக்தர்கள், இவங்க கிட்ட சிவபெருமான் கட்டளையிடுறார். அவர் எங்க போறாருன்னா இலங்கைக்கு போறாரு, ராவணேஸ்வரனுடைய மனைவி மண்டோதரி பார்க்கறதுக்காக. அந்த அம்மா தான் சிவனே சிவனே நான் உன்னை பார்க்கணுங்கிற ஏக்கத்துல காத்திருந்தது. அங்க போயிட்டாரு, நீங்க பத்திரமா பார்த்துக்குங்க இந்த ஏடுகள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். இவங்க 1000 பேருக்கும் இதுதான் வேலை, 1000 பேருக்கும் இந்த ஏடுகளை பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிறது வேலை. மண்டோதரியை பார்த்தாச்சு, சிவபெருமானும் மண்டோதரியை பார்த்துட்டாரு. அந்த நேரத்துக்கு ராவணன் வந்துட்டாங்க. ஆகா நம்ம அவனுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சிவன் நின்னவர் குழந்தையா மாறி மண்டோதரி கையில இருக்கிறார். அந்த நேரத்துல இங்கே தீ பிடிக்குது உத்தரகோஷ மங்கையில. தீ பிடிக்கும் பொழுது இந்த ஏடுகள்லாம் எரியுது. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மோட்சம் கிடைச்சிருச்சுன்னு இந்த 999 பேர் போய் உள்ள குதிச்சுட்டாங்க, மோட்சம் கிடைச்சிருச்சு. ஆனா மாணிக்க வாசகர் நினைச்சாரு, சிவபெருமானே நமக்கு கொடுத்த கட்டளை, மோட்சம் பெருசு இல்லை நமக்கு, அவர் கொடுத்த கட்டளையை நம்ம காப்பாத்தணுங்கிற எண்ணத்தோட அந்த 1000 பேர்ல இவர் தான் ஒருத்தர் தனிச்சு நின்னார். சரி, ஏன் சுவாமி?
அது நல்ல நல்ல விஷயம். ஏன்னா அவர்கள் இறைவனுடைய முக்திங்கிறது அவ்வளவு எளிதல்ல.
ம்
எல்லோருக்கும் முக்தி கிடைச்சிடாது.
ம்
முக்தி கிடைக்கணுங்கிறதற்கு முக்தி கிடைக்கணும்னா அவர் மனது அந்த இறை சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கணுங்கிறது இருக்கு. ஆனால் அனைவருக்கும் முக்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே தீர்த்த குளத்தில் உத்தரகோசமங்கையினுடைய தீர்த்த குளத்தில் எழுந்த ஜோதியில போய் எல்லோரும் விழுந்து முக்தி அடைந்தார்கள்.
ஆ
ஆனால் இவர் ஒருத்தர் மட்டும் இறைவனுடைய கட்டளை ஏற்று அந்த ஏடுகள்லாம் காப்பாற்றி வச்சிருந்தார்.
அவர் பொது நலமா இருந்தாரு, மற்றவர்கள்லாம் சுயநலமா போயிட்டாங்க.
ஏன்னா வாக்கு யாருடைய வாக்குனா சிவனோட வாக்கு.
ம்
வேறு எவருடைய வாக்கா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சிவனுடைய வாக்கு. அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே தனித்து இருந்தார். அந்த 999 பேர் முக்தி அடைந்தார்கள். தனக்கு முக்தி தேவையில்லை, இறைவனுடைய வாக்கை காப்பாற்றணுங்கிறதான் தேவை அப்படிங்கிறதற்காக அங்கே இருந்தவர் தான் மாணிக்க வாசகர். அது
அங்கே இருந்தது சரி.
அதற்கு பிறகாக முற்பிறப்பு.
அவர் பிறந்த இருங்க, அவர் பிறந்தது எங்க?
அது
நீங்க பக்கத்துல திருவாதவூர்.
இந்த இங்கனதாமா இருக்கு, இந்த நடந்து ஓடா போயிடலாம்.
திருவாதவூர் இங்க பிறந்தாரு.
திருவாதவூர். ம் அதே அது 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 ஒரு பிறவி.
ஏடுகளை பாதுகாத்துக்கிட்டு உத்தரகோச மங்கையில இருந்தார். சரி, பிறவியே வந்தாச்சு.
அதற்கு அடுத்தார் போல மறுபிறவியாக இங்க பிறக்கிறார்.
நீங்க சொன்னது போல மன்னருக்கு அடுத்த ஒரு மணிமகுடம்னா அது மாணிக்கவாசகருக்கு தான்.
ஆமா உண்மைதான்.
ஏன்னா எல்லா நாட்டிலுமே
உன்னுடைய சொற்கள் எல்லாம் மாணிக்கமாக இருக்கிறதுங்கிறதுல இறைவனா பார்த்து கொடுத்த பேர் மாதிரி.
பாத்தீங்களா? அதனால அவருக்கு ஒண்ணு. இங்க இருந்து ஏன் இத்தனை பேர் சிவபக்தர்களுக்கு மாணிக்க வாசகர் தான் திருப்பரந்துரை கட்டணுமா?
ஆமா, எத்தனை பேர் இருக்காங்க? திருப்பரந்துரா ஆவுடையார் கோயில். இல்ல, இறைவன் பார்த்து யாரா எந்த நேரத்துல தேர்வு பண்றானோ?
இப்ப நீங்க தானே 63 நாயன்மார்கள் இருக்காங்க. இந்த 63 பேர்ல வேற யாராவது கட்டியிருக்கலாம்ல. இவர் தான் போய் அங்கே கோயில் கட்டணுமா இல்ல கட்டணுங்கிறது அவசியமா? பனி பயங்கரமா
மணியா
பனியில இருக்காதீங்க, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு.
அங்கயா? நல்ல கேள்வி. எத்தனையோ பேர் இருக்காங்க. பாண்டிய மன்னனுக்கு கீழே பல அமைச்சர்கள் இருந்தாங்க. எத்தனையோ அமைச்சர்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அவர்களெல்லாம் இல்லாமல் ஏன் மாணிக்க வாசகர் தான் போய் ஆவுடையார் கோயில்ல கோயில் கட்டணுமா? அதான் நம்ம கேள்வி.
ம்
சரி, அது என்னாச்சுனாமா,
என்னாச்சு? நாமா இல்ல, ஏன் கட்டினாரு அவர்? ஏன் கட்டியா?
குதிரை வியாபாரம் நடந்துச்சு அன்றைக்கு.
ம் ம் ஆமா.
இந்த தொண்டி அடிச்சு விட்டுருவானா போய். இப்ப அந்த குதிரையை வாங்க வேண்டும் என்பதற்காக பொற்காசுகளை கொடுத்து விட்டார். 12,000 பொற்காசு.
ம் ம்
இந்த பொற்காசுகளை எல்லாம் கொடுத்து விட்டு அவர் அனுப்பிச்சு வைக்கிறாரு. அவர் பெரிய சிவபக்தன், இயற்கையாகவே ஆகச்சிறந்த சிவபக்தன் தான் வாதவூரர். அவர் அங்க போனாரு. போன இடத்துல இறைவன் ஆட்கொண்டார். போற வழியிலே ஒரு ரீங்கார சத்தம், அது ஓம்ங்கிறது அந்த ரீங்காரம். எந்த திசையிலிருந்து சத்தம் இருக்கிறதோ அந்த திசையை நோக்கி போனாரு. போனாரு, அங்கே இறைவன் அவரை ஆட்கொண்டார்.
இங்க இருங்க, இப்படி இது நியாயம் இல்ல.
அதனால போய் கோயில் கட்டினார்.
சத்தம் கேட்டது அதனால போனது அப்படின்னு அப்படி சொல்லும்.
போய் அங்க கோயில் கட்டுறதுக்கு பணிந்தார்.
இருங்க, எப்பா இந்த ஊருக்கு நாடகத்துக்கு போனோம், சம்பளம் வாங்கினா வந்தோம் இருக்க கூடாது.
கோயில்
இந்த ஊர்ல எப்படி திருவிழா நடத்துனாங்க, எத்தனை பேர் இருந்தாங்க, இதுல எத்தனை பேர், இந்த கணக்கு இருக்குல்ல.
ஏன்னா முன்னாடி முன்பொரு காலத்துல அதற்கு முற்பிறவியில இவர் ஒரு சித்தர்.
ம்
இந்த சித்தர் என்ன பண்றாரு, வான வழியில போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும் பொழுது இந்த பறப்பதற்குண்டான சக்தி படைத்த ஒரு குளிகைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு.
குளிகை மாத்திரை.
அதை கையில வச்சிருந்தார். அது திடீர்னு தவறி கீழே விழுந்துருச்சு. விழுந்த இடம் எதுன்னு பார்த்தா பாண்டிய மன்னனுடைய அந்த அரண்மனையினுடைய முற்றம் அங்க விழுந்தது. இதை கையில எடுத்துக்கொண்டான் பாண்டிய மன்னன். போய் சித்தர் கேட்டாரப்பா, இது இருந்து இது எனக்கு அவசிய தேவை, இது என் கூடயே இருக்கணும், இது இருந்தால் தான் நான் பல இடங்களுக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் கேட்கிறார். மன்னன் கேட்கும் பொழுது பாண்டிய மன்னன் சொன்னாரு, இது இருந்தா நீ பறந்து எங்கனாலும் போவியா? ஆமா போவேன். சரி அப்ப ஒண்ணு பண்ணு, இதை நான் உன்கிட்டயே கொடுத்துட்றேன், என்னை நீ கைலாயத்திற்கு அழைத்து செல்கிறார். சரி வா, வேற வழி இல்லை, அதை எனக்கு வேணுங்கிறதற்காக உன்னை நான் கைலாயத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு கைலாயத்துக்கு கூட்டிட்டு போயிட்டார். கைலாயத்துக்கு கூட்டிட்டு போய் அங்கே இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல பாண்டிய மன்னன் தன்னுடைய செங்கோலை கீழே ஊனி வச்சிட்டான். அங்கு எங்கேயும் இருந்திருக்கக்கூடிய இறைவனை அங்க போய் வணங்கிட்டு திரும்பி வரும் பொழுது அந்த செங்கோலை எடுத்தாங்கல்ல, கீழேயே தங்கம் ஒட்டி கொண்டது கைலாயத்துல. இந்த தங்கம் ஒட்டி கொண்ட தங்கத்தோட மறுபடியும் பாண்டிய நாட்டுக்கு வந்துட்டான். பாண்டிய நாட்டுல கீழே கைலாயத்திலிருந்து போய் தங்கத்தை எடுத்துட்டு வந்துட்டான் பாண்டியன். தெரிந்தோ தெரியாமலோ தங்கம் யாருக்கு சொந்தம்? சிவனுக்கு சொந்தம். காலங்கள் கடந்து போச்சு. அரிமர்த்தன பாண்டிய மன்னனாக முற்பிறவியில் இருந்தவன் மீண்டும் பிறவி எடுக்கிறான். அன்றைக்கு சித்தரா இருந்தார்ல, அவர் தான் இன்றைக்கு மாணிக்க வாசகரா பிறக்கிறாரு திருவாதூர்ல.
ம்
மாணிக்க வாசகராக பிறந்து பாண்டிய மன்னன்ட்ட போய் அமைச்சரா சேர்றாரு. அமைச்சராக சேரும் பொழுது அன்னைக்கு அவர் எவ்வளவு கொடுத்தாரு? பொண்ணு அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டாரு. அதே அளவு சமமுள்ள ஒரு பொண்ணை பொற்காசுகளை மாணிக்க வாசகர்கிட்ட அவர் கொடுத்துட்டார். இப்ப ஏன் கதையை பாருங்க, இவனை கைலாயத்துக்கு கூட்டிட்டு வந்தது நீதான், அவன் உன்னால அவன் கைலாயத்துக்கு வந்தான், கைலாயத்திலிருந்து எனக்கு சொந்தமானதை அவன் இடத்துக்கு கொண்டு வந்துட்டான். இப்ப அவன்கிட்ட இருந்து மறுபடியும் அதை கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது? உன்னை சேர்ந்தது. அப்படிங்கிறதுனாலதான் இந்த உலகிலே எத்தனையோ சிவபக்தர்கள் இருந்தார்கள், சிவனடியார்கள் இருந்தார்கள். அவர்களை எல்லாம் விடுத்து மாணிக்க வாசகர் தான் திருப்பெருந்துறை என்னும் ஆவுடையார் கோயிலை கட்டணுன்ற அவசியம் ஏன் இருந்துச்சுன்னா அது வினைப்பயன். முற்பிறவிகளே செய்த வினையின் காரணமாக தான் இப்பிறவியில அவற்றை பொற்காசை கொடுத்து விடுறாரு. கொண்டு போய் கோயிலையும் கட்டிட்டார்.
கோயில் கட்டுறதுக்கு தேவையான பொன்பொருள்லாம் கொடுத்துட்டு போயிட்டார், கொடுத்து விட்டாரு. வாங்கினது குதிரை, கொடுத்தது குதிரை வாங்க. ஆனா போய் அவர் கோயிலை கட்டிட்டாரு. கோயிலை கட்டியதற்கு பிறகு மதுரையில் பல பிரச்சனை நடந்துச்சுமா.
ஆமாம்.
பரியிலை நிறையெல்லாம் பரியாக்கி கொண்டு வந்து வச்சாரு. பாண்டிய நாட்டில் வந்தவர் யார் தெரியுமா?
அது பாதி நேரம் ஆனவுடனே நிறைய பூரா ஊழையிட்டுச்சு.
சிவனே வந்தார். ஒரு பக்தனுக்காக இறைவன் நேரடியாக வந்து திருவிளையாடல்கள் 64 திருவிளையாடல்களையும் நடத்திய பெருமை மதுரைக்கு உண்டு. அதனாலதான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு முக்தி. பிறக்க முக்தி திருவாரூர், தரிசிக்க முக்தி போய் பார்த்து தரிசனம் பண்ணோம்னாலே முக்தி.
ம் ம்
வாழ முக்தி மதுரை என்பது, நினைக்க முக்தி திருவண்ணாமலை இல்லையா?
ம் திருவண்ணாமலை. ம் ஆ சரி.
தரிசிக்க முக்தி சிதம்பரம். அதனாலதான் தில்லைக்கு போறேன் தில்லைக்கு போறேன்னு ஒரு நாயன்மார் தெரிஞ்சுட்டே இருந்தார்.
ஆமாம் ஆமாம், அவர் போகிறதுக்குள்ள அவர் பட்ட பாடு.
நான் எப்போ தில்லைக்கு போகணும் தில்லைக்கு போகணும், எப்பா தில்லைக்கு போறேங்கிற, எப்போ போறேன்? நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன்றதே மாறி அவர் பேரே திருநாளை போவாருன்னு மாறிடுச்சு.
ம் அதுதான் அதான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லும்போது சரி, மாணிக்கவாசகர் கோயில் கட்டினார்னா அது காரணம் உண்டு, பிறந்ததுக்கும் காரணம் உண்டு.
நந்தனாருடைய பேர். அதுமா ஆமா, நான் வந்ததுக்கு காரணம் இருக்கட்டும், நீ இங்க வந்ததுக்கு என்ன காரணம்?
இப்போ நீங்க வந்ததுன்னு காரணம். ம் நான் காவல் பார்க்கறதுன்னு சொன்னேனே சுவாமி.
அவருடைய கதையை கொஞ்சம் சொல்லலாம்னு நினைச்சேன்.
சொல்லுங்க.
தன் மீது பக்தி கொண்ட பக்தனுக்கு இறைவன் எப்படியெல்லாம் உதவ நினைக்கிறாரு பார்த்தீங்களா? நிறையெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து கோயிலுக்கு குதிரை வாங்க கொண்டு போன காசுல கொண்டு போய் கோயில அப்படின்னு குற்றம் யார் மேல?
கோயிலை கட்டிட்டாரு மாணிக்க வாசகர் மேல.
மாணிக்கவாசகர் மேல பழி சுமத்தியாச்சு. அப்ப அவரை கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்லமா சிறையில் அடைச்சாச்சு.
ஆமா
மன்னன் பார்த்து சிறையில் அடைச்சிட்டார். சிறையில் அடைச்ச உடனே இறைவன் நரியெல்லாம் பரியாக்கி, பரியினா குதிரை, குதிரைகளாக்கி கொண்டு வந்து இங்க விட்டுட்டாரா?
ஆமா, பணம் கொடுத்தது எதுக்கு? குதிரை வாங்கத்தான் பணம் கொடுத்தேன்.
ஏற்கனவே குதிரை கட்டி போட்டிருந்த இடத்துல இந்த குதிரையும் கொண்டே கட்டி போட்டாங்க.
ம்
அங்கே உடனே என்ன பண்ணிட்டாரு மாணிக்க வாசகர், ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோம்னு மன்னன் சிறையிலிருந்து வெளியில அனுப்பிட்டாரு. இரவோடு இரவா இருந்த குதிரை எல்லாம் மறுபடியும் நரியா மாறி இருக்கிற குதிரையும் கடிச்சுட்டு ஓடி போச்சு.
ம்
இப்ப கோபம் பயங்கரமா வந்துருச்சு மன்னனுக்கு. நம்மளை பயங்கரமா இவன் ஏமாத்திட்டான் அப்படிங்கிறதுனால வைகை நதி இருக்குல்ல, சுடுற மணல் இருக்குல்ல, அதுல உடம்புல சட்டை இல்லாம கொண்டு போய் மணல்ல விட்டார்.
ம் கட்டி.
சுடுற மணல்ல கால் வச்சாலே எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஆமா,
ஆனால் இந்த வெறும் உடம்போடு படுக்க வச்சுட்டாரு. பார்த்தார் இறைவன், வழி பொறுக்க முடியல மாணிக்க வாசகருக்கு, அந்த சூடு தாங்க முடியல. இறைவன் பார்த்தார் தன்னுடைய பக்தனை சோதிக்கிற அவருக்கு மீண்டும் என்ன பண்ணிட்டாரு, வைகை நதியில அதீதமான வெள்ளப்பெருக்கு.
தண்ணி வருமா? ம்
அப்ப பாருங்க, இறைவனை ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நேரங்கள்ல ஒன்னு ஒன்னால அடிச்சான். ஒருத்தன் செருப்பால் அடிச்சான், இன்னொருத்தன் கல்லால் அடிச்சான்.
ஆமா, சொல்லால் அடிச்சா.
சொல்லாலும் அடித்தான். பித்தா பிரைசூடி பெருமானே அருளாளா, நீ என்ன பித்தான்னு கேட்டான் சுந்தரர்.
ம் ம்
இன்னொருத்தர் பிரம்பால் அடிச்சார். அடிச்சாரா?
அடிச்சாரே.
யார் அடிச்சது?
என்ன சுவாமி இப்படி கேட்டுறீங்க? இவ்வளவு நேரம் பாண்டியனை பத்தி தான் சொல்லி இருக்கிறீங்க, அவர் தான் பிரம்பால் அடிச்சாரு.
பிரம்பால் அடிச்சவர் தான் மன்னன், பாண்டிய மன்னன். பிட்டுக்கு மண் சும. அதனாலதான் இன்றைக்கு மதுரையில ஒரு இடம் உண்டு, அரசர் அடின்னு.
ஏன் சுவாமி தெய்வமா? ஆமா, தெய்வமா இருந்தாலும் மனிதனா இருந்தாலும் சாப்பிட்ட சாப்பாட்டுக்காவது வேலை பார்க்கணும்.
ஆமா,
அவர் புட்டை வாங்கி தின்னு போட்டு போய் தலைக்கு வச்சுக்கிட்டு தூங்குனா சும்மா இருப்பார் அவரு?
அதுதான் உண்மை.
ம்
இது நான் கேட்டு வியந்த ஒண்ணு.
ம்
இறைவனாகவே இருந்தாலும் சரி, வாங்கின காசுக்கு உழைக்கலைன்னா அடி கட்டாயம் விழுகும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு.
கண்டிப்பா உண்மைதான்.
மன்னன் பார்த்தா இறைவனையே தெரியாம அடிச்சான், எல்லார் மேலையும் விழுந்தது அடி.
உழைக்காம சாப்பிடுற சோறு உடம்புல ஒட்டாது.
அதனால பக்திங்கிறது ஆக சிறந்தது. பக்தி அந்த இறைவனை நாடினால் கட்டாயம் கடவுள் எவ்வளவோ சோதனைகள் கொடுப்பான். சிவனவன் என் சிந்தைகள், இதுல மாணிக்கவாசகர் பாடுறாருமா, சிவனவன் என் சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன்தால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுரானந்தனை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் என்கிறார்.
இதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு தெரியுமா?
இறைவனை வணங்குறது அவ்வளவு சாதாரண இல்ல. அவனை வணங்குவதற்கே அவன் அருள் வேணுமா? நீ சாமியை நினைக்கணும்னு நினைச்சாலே அதுக்கு இறைவனுடைய அருள் வேணும்.
அது உண்மைதான். கோயிலுக்கே போகணும்னாலும் இறைவன் கூப்பிடாம நம்ம கோயில் வாசல் போக முடியாது.
நிச்சயம் கட்டாயம் அது உண்மை.
சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் என்ன தெரியுமா? எல்லாரும் சிவனடியாரா போனாங்க, முருக பக்தர்களா போனாங்க, அம்மன் பக்தரா இருக்காங்க, எல்லாரும் இப்படி சிவ சாமியை தேடி தேடி போறாங்களே, இந்த பக்தினா எப்படி போறதுங்கிற சந்தேகத்துல நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
அவரவருக்கு தெரிஞ்ச பக்தி தான் இறைவன் பக்தியே தவிர சொல்லி கொடுத்து வர்றதுல பக்திங்கிறது.
சாமிய அது இறைவனை எப்படி வேண்டாலும் பக்தி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் அந்த 63 நாயன்மார்களும்.
ஆமா, அது உண்மைதான்.
இறைவனுக்கு சைவத்தை தான் கொடுக்கணும்னு ஒரு சிலருடைய மனநிலை இருக்கும். ஆனால் காட்டு பன்றியை வேட்டையாடி அதை அந்த இறைச்சியை கொண்டு இறைவனுக்கு முன்னாடி வச்சவனுக்கு தான்.
ஒருத்தருக்கு அசைவத்தை தான் கொடுக்கணும். ஆமா, அவன் தின்னு ருசி பார்த்துட்டு எது நல்லா இருக்கோ அதைத்தான் இறைவனுக்கே கொடுத்தான்.
அப்ப பாருங்க, பக்திங்கிறது எதால இருக்கு? மனத்தால், வாக்கால், காயத்தால்.
ஆமா,
மனசால இருக்கணுமா? மனது, வாக்கு, காயம் அப்படிங்கிற பேச்சும் அப்படித்தான் இருக்கணும்.
அதே போலதான் நாங்கள் இங்க பக்திக்காக தான் வந்திருக்கிறோம். ம்
ஒரு கோயிலுக்குள்ள போய் நின்றுக்கிட்டு மனசை வேற எங்கேயோ வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டோம்னா புண்ணியம் இல்லை. மனம் ஒன்றுபடணும், வாக்கும் அப்படி இருக்கணும், இந்த காயம் உடம்பும் சரியான நிலையில இருக்கணும்.
நம்மளுக்கு
இப்படியெல்லாம் இருந்து இறைவனை பக்தி செய்வதுதான் ஆக சிறந்தது.
தவறான வார்த்தைகள் யாரு பேசுறாங்களோ அந்த வீட்டுல தர்த்திரம் அதிகமா இருக்கும்.
சரிம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லம்மா கேட்டேன், காட்டுக்குள்ள வந்து நிக்கிறியே கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா ஏன் கேட்கறீங்க?
இல்ல, ஒரு முனிவர் பார்க்கும் பொழுதே தெரியும் பொம்பளை பிள்ளை கல்யாணம் ஆயிருக்கா ஆகலையான்றது.
இல்லை, நான் அப்படியெல்லாம் குருகுருன்னு பார்க்க மாட்டேன். பொம்பளை பிள்ளையெல்லாம் நான் பிரம்மச்சாரி.
குரு குரு சாமி, குரு பார்த்தா கோடி நன்மை சுவாமி.
எனக்கு வந்து இல்லம்மா அவ்வளவு உன்னித்து கவனிக்கலாம் மாட்டேன் நான்.
நீங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சவர், அதனாலதான். இதே மத்த ஆளுகளா இருந்தா நான் பதில் சொல்லுவேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு தான் கேட்டேன்.
மாப்பிள்ளை கிடைக்கல சுவாமி.
அய்யோ, கல்யாணம் ஆகலையாம்மா? அப்ப மணி கல்யாணம் ஆகலையா?
மாப்பிள்ளை கிடைக்காதனால காவல் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
என்ன சொல்றிய?
மாப்பிள்ளை அடைக்கிறேன் தம்பி.
பத்தீங்களா, அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை, இன்னும் எனக்கும் கல்யாணம் ஆகலை.
ஏமா டேய்
டேய் ஒண்ணு போடுவேன்
என்ன ஒரு இது?
அடிச்சு மூஞ்ச உடச்சு போய் உடச்சு.
போற
வீட்டில் ரெண்டு பயலு சிங்கக்குட்டி மாதிரி இருக்காங்க, கல்யாணம் ஆகலையா?
எவ்வளவு சேட்டை பண்ணு உனக்கு சுவாமி.
சரி,
ஏமா
கல்யாணம் இருந்தா வீட்டு வேலை.
அவருக்கு ரெண்டு பிள்ளைய, உனக்கு பிள்ளை இருக்காமா?
இல்லையா?
இதே மாதிரி உங்களை கேட்காதீங்கன்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்.
அட என்னம்மா கல்யாணம் ஆகலையோ உனக்கு? என்ன
கல்யாணம் ஆகாம பிள்ளை போங்க சாமி கிட்ட.
என்னம்மா ரொம்ப கோச்சுக்கிறேன்? ஏப்பா தம்பி, கல்யாணம் ஆகலன்னா புள்ள இருக்காதான்னு?
சாமி
இருமா, அவர் ஏதோ பேசுறாப்ல. கல்யாணம் ஆகலன்னா புள்ள இருக்காதா?
அது ஒரு ரிஹர்சல் பார்க்கறது தான் முன்னாடி.
ஏய்
ரியல் சாரா? டேய்,
ஆ,
ஏ இதெல்லாம் நாடகமா
அது இல்லையா, புராண காலங்கள்ல கல்யாணம் ஆகாம குழந்தை பிறந்துச்சு.
அப்படி சொல்றீங்களா?
இருந்துச்சு? ஆமா உண்டு.
யாருக்கு பிறந்துச்சுன்னா குந்தி கல்யாணம் ஆகல.
ஆ பிறந்துச்சு குழந்தை.
துர்வாசருங்கிற முனிவர் வந்தாரு, குந்தி குழந்தை பிறந்துச்சு திருமணத்திற்கு முன்பாக.
ம் ஆமா. ம்
மச்சகந்தின்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா, கல்யாணம் ஆகலமா.
இருந்தா ஆகல.
பராசரங்கிற முனிவர் வந்தாரு, வேதவியாசருங்கிற பிள்ளை பிறந்துட்டேன்.
ஆ சரி, நீங்க சொல்றதெல்லாம் நியாயம் தான்.
அது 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 புராண காலம். இப்ப வள்ளி நீ வந்திருக்க, நாரத முனிவர் நான் வந்திருக்கேன், உனக்கும் கட்டாயம் குழந்தை பிறக்கும்.
புராண காலம் தான். ஆ வந்திருக்கீங்க. இங்க இருக்க, நான் உங்ககிட்ட வரமே நான் கேட்கவே இல்லையே.
ஏன் என்ன? நீ கேட்காம கொடுக்கறத
இருங்க, அந்த முனிவர் வரம் கொடுத்தாரு, இந்த முனிவர் வரம் கொடுத்தாரு, இந்த முனிவர் நான் வரமே கேட்கலையே.
நான் கொடுக்குறேன் உனக்கு. என்னம்மா பிள்ளை இல்லம்மா,
நீங்க எப்படி கொடுப்பீங்க வரத்தை? நான் இல்ல அப்ப தவற சொல்ல.
பிள்ளை, அந்த பிள்ளை பெறுவதற்கு உண்டான ஒரு உபாயத்தை சொல்கிறேன்.
அட இருங்க, அட இருங்க, வரமே உங்கள்கிட்ட நான் கேட்கல, அப்புறம் எப்படி வர நீங்க எனக்கு கொடுப்பீங்க?
வர அப்படி இல்லை, கேட்டு கொடுக்கறதா பெரிய மனிதர் தன்மை.
ஆமா, குழந்தைகள் கேட்டு பெறுவதுதான் மரியாதை.
பெரிய மனிதர் அப்படி செய்யக்கூடாது.
அடுத்தவங்க பொருள்.
கேட்டு கேட்டு பெற்றால் தர்மம். கேட்டு பெற்றா அம்மா தாயே அப்படின்னு கேட்டா தர்மம்.
மாப்பிள்ளை இருக்காரா?
கேட்காமல் கொடுப்பது அதுதான் தானம். தானத்துக்கும் தர்மத்துக்குள்ள வித்தியாசம் தான்.
வித்தியாசம் இருக்கு.
ஐயா தர்மம் போடுங்கன்னு கேட்பான், என்ன பண்ணுவான்? முடிச்சிருவோமா? கல்யாணம் பண்ணிக்க மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காருமா, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மாப்பிள்ளை எப்பேற்பட்டவர் சுருக்கமா சொல்லுங்க.
மாப்பிள்ளை இல்ல இல்ல என்ன மாப்பிள்ளை இருக்காரு.
மாப்பிள்ளைன்னா எனக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்ல, வாழ்க்கை நான் தானே வாழ போறேன் அவர் கூட.
சொல்றேன் கேளுங்க, மாப்பிள்ளை எப்பேற்பட்டவர்.
சொல்லுங்க. அப்புறம் நான் இங்கே ஒரு நாரதர் பாடுறாருல்ல,
அப்புறம் என்னையா நல்லா அருமையா ரெண்டு அறுபடை வீடு கொண்டு திருமுருகா, அறுபடை வீடு கொண்டு திருமுருகா, திருமுருகா படை தன்னிலே வருமுருகா முருகா, அறுபடை வீடு கொண்டு
ஒருத்து திருமுருகா
பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா, அறுபடை வீடு கொண்டு திருமுருகா. வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு தந்து வெள்ளி பனி கொடுத்ததற்கு, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு வெள்ளி பனி கடையும் கொடுத்ததற்கு, ஆண்டி கோலமுட்டு மலை மீது
ஆண்டி கோலமிட்டு மலை மீது
அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அறுபடை
வீடு கொண்ட திருமுருகா.
ஒரு பெரும் தத்துவத்தில் சாரிடத்து ஓம் என்னும் மந்திரத்தில் பொருளுரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தில் சாரெடுத்து நல்ல ஓம் என்னும் மந்திரத்தில் பொருளுரைத்து, தந்தைக்கு உபதேசம் செய்தவனை, தந்தைக்கு உபதேசம் செய்தவனை எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, அறுபடை
வீடு கொண்ட திருமுருகா.
ஐயா அப்பவே 4 மணி ஆச்சுன்னாரு. பாட்டு ரொம்ப பெரிய பாட்டு.
ஆமா
பாடினோம்னா இன்னும் அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிரும், மேற்கொண்டு சண்டைக்கு வந்துருவாரு. வேண்டாம் உனக்கு முருகன் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை.
சுவாமி, தெய்வத்தை திருமணம் பண்ணிக்கிறது என்ன எனக்கு இல்ல.
கடவுளே கண்கண்ட தெய்வன்.
வேண்டாம் சாமி, வேணாம் சாமி.
எம்மா கட்டியம்மா, கடவுளே கண்கண்ட தெய்வம். நான் கடவுளே புருஷனா பார்த்து வந்திருக்கேன்.
நான் இப்படி இன்னொருத்தி புருஷனை கல்யாணம் பண்றதுக்கு நான் இப்படியே காவல் பார்த்துட்டே இருந்துருவேன்.
கட்டித்தான் ஆகணும், கட்டித்தான் ஆகணுங்கிறேன்.
வேண்டாம் பண்றேன். அடுத்த புருஷன் முகத்தை முழிச்சா எனக்கு ஆகவே ஆகாது.
என் வாக்கை கேட்டா உனக்கு மோட்சம், இல்லைன்னா உன்னுடைய வாழ்க்கையை அல்லு மகனும் இந்த அவஸ்தை படுத்து
நான் சக்காலத்தியால போக மாட்டேன். வேண்டாம் சொல்றேன்ல.
அல்ல பகலும் எதாவத்தை நீ விடுத்து.
அவனியோ இருப்பாய் படுத்து சொல்லு.
ஐயா.